தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் அருமையான அன்பான மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இந்த பயணம் எப்படி இருக்கும்? ஒரு வாழ்க்கையில பிறந்துட்டாங்க, எங்க பயணம் எப்படி இருக்கும், எப்படி எங்க வாழ்க்கையை நாங்க அமைச்சிக்கணும், இவ்வளவுதான் பார்க்க போறோம். எப்படி எங்க வாழ்க்கையை அமைச்சுக்கணும், இதுதான் எங்க வாழ்க்கையா, இந்த வாழ்க்கை இப்படி எப்படி கொண்டு போறது அப்படின்னு பார்க்க போறோம். உங்க ராசியில என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கணும். இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிறீங்க. இப்போ இதை பார்க்க ஆரம்பிக்கும் போது ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க கையில. இப்போ இந்த ஜாதக கட்டத்துக்குள்ள என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு வலிமையா இருந்தா யோகம், என்னென்ன கிரகங்கள் வலிமை இல்லாம இருந்தா பிரச்சனை அப்படின்னு பார்க்க போறோம். ஈஸி தானே? இப்போ மிதுன ராசின்னா ஃபர்ஸ்ட் என்ன, புத்திக்காரகன்னு பேர். புதனுடைய ஆட்சி இடத்தில் இருக்கீங்க, அதனால புத்திக்காரகன். உங்க ராசிக்கு அதிபதி புதன், அதனால உங்களை ஜெயிக்க முடியாது. வாக்கு சாதுரியத்தால நீங்க வெற்றி பெறக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உங்களுடைய வாய் தான் உங்களுக்கு மூலதனம். அதே வாய் உங்களுக்கு ஆபத்தாகவும் போகும், கவனமா கொண்டு போங்க, சரியா? அதான் வாய் தான் மூல மூலதனம், அதே வாய் ஒரு இடத்துல ஆபத்தாகவும் போயிடும். அப்ப ஆபத்தா போகாம இருக்க நாங்க என்னங்க செய்யணும் அப்படின்னா, இந்த வேர்ட்ஸ் இருக்கு பாருங்க, ரொம்ப கம்மியா பேசுங்க. எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் என்கிட்ட பேசுங்க. எனக்கு தேவையில்லாததை நீங்க பேசி என்ன பலன்? புரியுதா? இப்போ புதனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஆட்சி பெற்றிருக்காருன்னு வச்சுப்போம். பொதுவா மிதுன ராசிக்கு சொல்லிட்டேன். இதே உங்க ராசியில உங்க ஜாதகத்துல, இப்ப நீங்க இந்த ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கரெக்டா தெரியும். புதன் உங்களுக்கு ஆட்சியில இருக்காருன்னா நீங்க தான் ஒரு ஒன் ஆஃப் the search பண்ணக்கூடிய நபரா வருவீங்க, ஆராய்ச்சியாளரா வருவீங்க. எல்லா இடத்துலையும் உங்களுடைய ஆராய்ச்சி வெற்றி பெறும். அதாவது இந்த இடத்துல காத்து உள்ள பூருமா போகாதா, இந்த இடத்துல கருப்பு மனிதன், அதாவது ஒரு கெட்டவன் இருக்கிறானா இல்லையா, கருப்பாடுன்னு சொல்லுவாங்க, இருக்கானா இல்லையா, எதையும் கண்டுபிடிக்க முடியும் உங்களால. உங்களை ஏமாத்த முடியாது, உங்களை ஏமாத்த முடியாது மிதுன ராசிக்காரர்களை. இதை மட்டும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி புதன் உங்க இடத்துல இருந்தால் உங்க ராசியில, ஏன்னா அந்த புதன் வந்து உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்காரு, ஏற்கனவே ஆட்சி பெற்றிருக்காரு, ஆராய்ச்சி கொடுத்துட்டாரு. அவரே உங்க இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாருன்னா இன்னும் ஹை ஹை கிளாஸ். இதுதான் உங்களுக்கு யோகம். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறவங்க பாருங்க, எல்லாரும் சப்போர்ட்டா இருக்கிறாங்க சூரியனை தவிர. Chandran support, Angarakan support, Guru support, Sukkiran support, Shani support, Rahu Ketu anti clock வைஸ்ல சுத்துற நாகரும் இருக்கக்கூடிய அந்த பிளானட்டும் சப்போர்ட்.
சூரியன் மட்டும் பகை. ஆமா, யாராவது ஒரு பகை எதிரி இல்லைன்னா அப்ப நமக்கு சாதகம் இருக்காது இல்ல. இப்ப இத்தனை பேர் சப்போர்ட்டா இருக்காங்களே, இதுல என்னங்க பலன்னா உங்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. உங்க வாழ்க்கை வந்து ஆரம்பத்துல உங்க பயணம் தடுமாறும், நமக்கு பிடிக்காத சம்பவங்கள் நடக்கும். ஆனா மீண்டும் பார்த்தீங்கன்னா இது நடந்தது நமக்கு நல்லதுன்னு பிறகு புரியும். சில பேருக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடும். ஆனா பிறகுதான் உங்களுக்கு சந்தோஷம் தெரியும். நல்ல வேளை எனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சாரு, நல்ல வேளை எனக்கு நல்ல பொண்ணு கிடைச்சிது, அதனாலதான் இன்னைக்கு நான் நிம்மதியா இருக்கேன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகி பிரச்சனை ஆயிடும். ஏன்னா இப்ப நான் சொன்ன கிரகங்கள் உங்க ராசியில இருந்தா யோகம். சூரியன், அதாவது சந்திரன், குரு, செவ்வாய், ராகு, கேது, சனி, இவங்க உங்க ராசியில யா இதுல யாருமே இல்லைங்க, பிளாங்கா இருக்குங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ராசி அதிபதியை வச்சுதான் ஓட்டணும் வண்டியை. புரியுதா அப்ப நான் சொல்றது? உங்களுக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடும், நல்லா இருப்பீங்க. அதே இந்த ராசி அதிபதி மட்டும் எனக்கு இதுல உள்ளவங்க யாருமே இல்லைங்க, பிளாங்கா இருக்குங்க, எனக்கு வந்து சந்திரன் மட்டும் தாங்க உட்கார்ந்து இருக்கிறாரு, வேற யாருமே இல்லைங்க என் ராசியில அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு வந்து போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்துக்கு விடை நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த கிரகங்கள் எப்போ இந்த இடத்துக்கு வருதுன்னு பார்த்து அந்த நேரம் நமக்கு தடைப்பட்ட எல்லா விஷயத்தையும் கிளியர் பண்ண ஆரம்பிச்சிடணும். எப்போ குரு உங்க இடத்துக்கு வராருன்னு பார்க்கணும், எப்போ புதன் உங்க இடத்துக்கு வராருன்னு பார்க்கணும், சுக்கிரன் எப்போ உங்க இடத்துக்கு வராருன்னு பார்த்துக்கிட்டு அந்த நேரம் இப்ப சுக்கிரன் உங்க இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணலாம்? கல்யாணம் பண்ணிக்கலாம். தடப்படுற கல்யாணம் நடந்துரும். குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சி பண்ணலாம். புதன் உங்க இடத்துக்கு வரும்போது பள்ளி படிப்புக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்யலாம். சில பேர் டீச்சிங் படிக்க முடியலைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கன்னா அவங்க அதை செய்யலாம். பரீட்சையில தோத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா புதன் உங்க இடத்த வர பார்த்து நீங்க அந்த நேரத்துல எக்ஸாம் எழுதுனீங்கன்னா சக்சஸ். குரு உங்க இடத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா உபதேசங்கள் நிறைய கிடைக்கும், பெரியவர்களை ஈஸியா மீட் பண்ணலாம். இதே உங்க ராசியிலேயே இந்த கிரகங்கள் இருந்தா இன்னும் நீங்க டாப். இப்ப புரியுதா உங்க பயணத்தோடைய நோக்கம்? ராசியில உங்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் நட்பு பெற்றிருக்கிறாங்க. புதன் உங்களுக்கு ஆட்சி, புதன் உங்க இடத்துல இருக்கார், சந்திரனோடு புதன் உங்களோட இடத்துல சேர்ந்துட்டார் அப்படின்னா நீங்க இன்னும் யோகாதிபதி. சந்திரனோடு, ஆனா இதுல என்ன ஒரு குழப்பம், என்னைக்குமே சந்திரனோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் சந்திரன் சொல்றதை தான் கேட்கும், மனசு சொல்றதான் கேட்கும், வேற ஒண்ணுமே இல்லை. புதன் உங்களோட சேர்ந்தாலும் மனசு முடிவு பண்ணும் நான் எப்ப படிக்கணும் அப்படின்னு. குரு உங்களோட சேர்ந்தாலும் மனசு முடிவு பண்ணும், இந்த குருவை எப்ப போய் நான் மீட் பண்ணலாம், எப்ப பயன்படுத்திக்கலான்னு. ராகு முடிவு பண்ணும், ராகு போய் சேர்ந்துட்டார், கேது சேர்ந்துட்டாரு, செவ்வாய் சனி சந்திரனோட சேர்ந்தாருன்னா ரொம்ப கஷ்டம்.
அதுலயும் நமக்கு நல்லது கொண்டு வரணும்னா புதன் அங்க இருக்கணும். அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் கட்டத்தில இந்த கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து இந்த கிரகங்கள் எப்போ அங்க வராங்களோ அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுத்தீங்கன்னா நீங்க டாப் லெவலுக்கு வர முடியும். இது முதல் கட்டம். இதுல சூரியன் ஃபர்ஸ்ட் பகை மிதுன ராசிக்கு. இந்த மிதுன ராசிக்கு சூரியன் பகையா இருக்கிறதுனால நல்லா கவனிங்க, நம்ம புகழ் பெறணும், பேர் வாங்கணும், கௌரவம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம உள்ள இறங்காதீங்க. எவனாவது கை தட்டுவான், அப்ளாஸ் கிடைக்கும் நினைச்சு இறங்குனீங்கன்னா சக்சஸ் இல்ல. இதை தான் புரிஞ்சுக்கணும் பிள்ளைகளா. அதே உங்க ராசியில நீங்க இதே நீங்க வந்து மிதுன ராசியில பிறந்தவர்கள் பிறக்கும் பொழுது நீங்க சித்திரை மாசத்துல பிறந்திருக்கீங்கன்னா யோகம், ஆவணி மாசத்துல பிறந்திருக்கீங்கன்னா யோகம். சித்திரைன்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, ஏப்ரல் பதினாலு டு மே பதினாலு பிறந்துறீங்க மிதுன ராசிக்காரங்களும் உங்களுக்கு யோகம். அதே மாதிரி ஆவணி மாசத்துல பிறந்திருந்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள நீங்க பிறந்திருக்கீங்கன்னா யோகம். ஏன்னா சூரியன் என்ன பண்ணுவாரு, அங்கெல்லாம் வந்து நட்பு பெற்றிருக்கிறாரு, ஆட்சி பெற்றிருக்காரு, உச்சம் பெற்றிருக்காரு. சூரியன் பகையாக இருக்கிற உங்க ராசிக்கு மிதுன ராசிக்காரர்கள் இந்த இடத்துல பிறந்திருந்தா டாப்ல லாபம் வரும், உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ஐப்பசி மாசம் பிறந்திருக்க கூடாது. மிதுன ராசிக்காரவங்க ஐப்பசி மாசம் பிறந்தாலும் படாத பேர் பிறந்தோம், ஏண்டா பிறந்தோம்னா பல பேர் யோசிப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மார்கழி மாசம் பிறக்கக்கூடாது மிதுன ராசிக்காரவங்க. இதெல்லாம் நான் பிறகு ஒரு வீடியோ போடுறேன், மிதுன ராசிக்காரர்கள் எந்த மாசத்தில் பிறந்தால் நல்லது, எந்த மாசத்தில் பிறக்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம நீங்க நீங்க அடுத்தடுத்த வீடியோ பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போதைக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் பகை பெற்றிருக்கிறதுனால உங்க ராசிக்கு நீங்க இந்த மாசத்தில் பிறந்திருந்தால் யோகம். நீங்க உங்க ராசியில வந்து சூரியன் அமர்ந்திருந்தால் நீங்க ரொம்ப தயவு பண்ணி இருக்கிறது நல்லது. மிதுன ராசிக்காரர்களே, நீங்க ஆனி மாசத்துல பிறந்திருக்கீங்கன்னு சொன்னா சில இடத்துல தயவு பண்ணி இருங்க. புகழுக்காக, பேருக்காக, கௌரவத்துக்காக செலவு பண்ணாதீங்க, எதிர்பார்க்காதீங்க. இவ்வளவுதான், எதிர்பார்ப்பு இல்லாம இருங்க. மிதுனத்தை என்னைக்குமே சக்சஸ் ஆகும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் என்னைக்குமே சொல்லுவேன், எதிர்பார்க்காம இரு ராஜா, நல்லா இருப்ப அப்படின்னு. எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டீங்கன்னா மிதுன ராசி என்னைக்குமே சக்சஸ். உங்க பயணம் அதுதான், உங்க வாழ்க்கையோட நோக்கம் அதுதான். எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கணும். ஏமாற்றம் வராது, உங்களை எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு பயம் வராது, நிம்மதி வந்துடும், சந்தோஷம் தானே. இதுல என்ன உங்களுக்குன்னா இந்த சக்கரத்தாழ்வார்னு சொல்லுவாங்க, சுதர்சன மகாவிஷ்ணு, அவர் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார்.
புதன்கிழமை புதன்கிழமை சக்கரத்தாழ்வார் வழிபாடு அவசியம் பண்ணுங்க மிதுன ராசிக்காரர்கள். அது மாதிரி ஒரு தடவை அவசியம் மிதுன ராசிக்காரர்கள் வந்து திருச்செந்த ஸ்ரீரங்கம் திருவரங்கம் கண்டிப்பா போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்க. திருவரங்கம் சென்று ஒரு தடவை கண்டிப்பா திருவரங்க அரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு மென்மேலும் உயர்வு பயன் கண்டிப்பா ஏற்படும். இந்த வாழ்க்கையுடைய பயணத்தை உணர முடியும். மிதுன ராசிக்காரர்களே, தெய்வ பலம் உங்களுக்கு இருக்கு. இந்த உங்க ஜாதக கட்டத்துல இந்த கிரகங்கள், நான் சொன்ன சந்திரன் நட்பு பெற்றிருக்கிறார், யோ ஓகே. ஆனா அங்காரகம் உங்கள்கிட்ட இருக்காரா, புதன் இருக்காரா, குரு இருக்காரா, சனி ராகு கேது இருக்காரான்னு பார்த்துக்கணும். சூரியன் நான் சொன்ன மாதிரி உங்க ராசியில மேஷத்துல இருக்க இருந்தா நல்லது, சிம்மத்துல இருந்தா நல்லது. அப்படி இல்ல துலாத்துல இருக்காருன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ உங்களுக்கு தடையில்லாத வெற்றி கிடைக்கும். முதல்ல உங்க பயணத்தை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ உங்க வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். உங்கள் பயணத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கை இனிமை. இப்போ உங்க ராசியில இந்த கிரகங்கள் எல்லாம் ஏதோ விதத்துல நம்மளை குழப்பி இருந்ததுன்னா அதற்குரிய பரிகாரங்களை செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்களும் ஒன் ஆஃப் the successful லைஃபை நீங்க கண்டிப்பா அடைய முடியும். ஒரு நல்ல நேரத்துக்குள்ளதான் மிதுன ராசி வந்திருக்கீங்க. இந்த பதிவை கேட்டதே ஒரு நல்ல நேரம். இதை பார்த்துட்டு உங்க ஜாதகத்தை ஃபுல் அனலைஸ் பண்ணுங்க. இனிமே ஒரு நல்ல நேரத்துக்குள்ள வரோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.